அம்மா இருந்த டைம்ல எலெக்ஷன் மட்டும் வந்துட்டா போதும், அதிமுக ஆபீஸையும் போயஸ் கார்டனையும் பார்க்கணும், திருவிழா மாதிரி ஜே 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 ஜேன்னு இருக்கும். அவ்வளோ கட்சியும் வரிசையில் சின்ன சின்ன கட்சி, அப்ப ஆரம்பித்த கட்சியெல்லாம் வந்து நின்றுவாங்க. இந்த பெரிய டைரக்டரு ஒரு புது படத்துக்கு புது ஹீரோவை நான் செலக்ட் பண்ண போறேன்னா ஆடிஷனுக்கு எப்படி ஆள் வந்து குமியும், அந்த மாதிரி குமிஞ்சு கிடப்பான பார்த்துங்களேன். வேணும் வேண்டாம் வேணும் வேண்டாம் இதை செலக்ட் பண்ணக்கூடிய இடத்துல இருந்த கட்சி இன்னைக்கு ஐயா சாமி ஐயா சாமி வாங்களே அப்படின்ற ரேஞ்சுக்கு இறங்கிருச்சு. அது இப்போ அதை செலக்ட் பண்றாங்க. உன் கூட நான் சேர்ந்தா எனக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற ரேஞ்சுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெக்கத்தை விட்டு இன்னைக்கு ஐயா பழனிசாமி வரமாட்டாங்கன்னு தெரியும், அவங்க நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு தெரியும், இருந்தாலும் தமிழ்நாட்டோட ஒரே தலைவர் கூப்புற வராம போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு நினப்புல ஐயா அழைப்பை விடுத்தார். அந்த அழைப்பை அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? வந்த புறாவை வருத்தா தின்பதுன்ற மாதிரி அதை கொஞ்சம் கூட அந்த அழைப்பையும் மதிக்கலை, ஐயாவையும் மதிக்கலை. உன் கூடையெல்லாம் நான் சேர்ந்து எலெக்ஷனை சந்திச்சா எனக்கு அது அவமானம் அப்படின்ற ரேஞ்சுக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி கதவை பட்டான்னு சாத்தியிருக்காங்க. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோப்பு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐயா சொன்னார், ஒரு பெரிய கட்சி அதிமுக கூட கொஞ்சி குழாவ போகுது, நீங்கெல்லாம் ஆச்சரியப்பட போறீங்கன்னா பார்த்துக்கங்களே அப்படின்ற ரேஞ்சுக்கு கூட்டத்தில் ஐயா வந்து அவுத்து விட்டார் இல்லையா? இன்னைக்கு அதை அவுத்து விட்டதை கிழிச்சு விட்டுருக்காங்க. ஒட்டு மொத்தமாக ஓப்பனாக ஒரு அழைப்பை விடுத்துருக்காப்புலப்பா. இதுக்கு முன்னாடி சரி ரைட், அதுகளை டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் குட்டியாக ஒரு இதை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு அழைப்பு ட்ரை பண்ணார் மறைமுகமாக. பட்டு கம்பளம் விரிப்போம், அது பட்டு கம்பளம் இல்லை, கெட்டு போன கம்பளம். ஒன்று ரத்தன கம்பளம்னு சொன்னாப்புல ரத்த கம்பளம்ட்டாங்க. விசிகாவையும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் அவர் கூப்பிடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கார். கூப்பிடுறதுன்னா எப்படி கூப்பிடணும்? ஒருத்தனை ஒரு இடத்துல இருக்கிறாப்புல, அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்து அவரை வந்து கடத்திக்கிட்டு வரணும்னு ட்ரை பண்ணுறோம் அவரோட விருப்பத்தோட. அப்படி அதை செய்யறதுக்கு எப்படி ஒரு மனுஷன் செய்வேன்? அவன் மனசு நோகாம செய்யணும், அவனை மயக்கி கூட்டிட்டு வரணும். நமக்கு தான் அந்த திறமையெல்லாம் கிடையாது.
நமக்கு விரட்டி விட்டு தானே பழக்கம், இழுத்து விட்டு பழக்கம் இல்லையே. மற்றவன் எவனாச்சும் நம்மளை மாடு மாதிரி கயிறை கட்டி இழுத்துட்டு போனால் உண்டு. இந்த ஆட்டை வெட்டுறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்கல்ல. எனக்கு தெரிஞ்சு இப்போ amit shah ஐயா பழனிசாமி அப்படித்தான் இழுத்துட்டு வர்றாப்புல, தர தர தரன்ட்டு வெட்டிடுவாப்புல. இந்த இதுக்கு வந்து படையில போட்டுருவாங்கன்னு வைங்கல. ஆனால் ஐயா தான் ஒரு பெரிய அரசியல் சக்கரவர்த்தி, நமக்கு தெரியாததே கிடையாது, நம்ம கூப்பிட்டோம்னா அவங்க அப்படியே வந்து மகுடிக்கு வாங்கின பாம்பு மாதிரி அப்படியே நெளிஞ்சுக்கிட்டு ஓடி வந்து உள்ள உட்கார்ந்துக்குவாங்கன்னு ஐயா நினைச்சார். ஆனா எப்படி கூப்பிட்டுருக்கணும்? நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க என்னெல்லாம் செய்வோம் தெரியுமா, நீங்க ஏன் இருந்து கஷ்டப்படுறீங்க? அதாவது அவங்களே ஃபீல் பண்ணணும், ச்சே ஆமாம்ல, நாம ஏன் இங்க வந்து இப்படி இருக்கணும், அவங்க சொல்றது நம்ம கேட்டுட்டு இருக்கணும், நம்ம சொல்றதை கேட்கறதுக்கு ஒரு பெருந்தலைவர் உட்கார்ந்துருக்காரு, அந்த பெருந்தலைவரை விட்டுவிட்டு நம்ம வெறுமனே ஏன் இங்க இருக்கணும், அந்த ஃபீல் அவங்களுக்கு வரணும் இல்லை. வந்திருந்தா பரவாயில்ல. ஆனா அவரை பண்ணதுக்கு என்ன சொல்லிட்டாப்புல, செத்தாலும் அந்த பக்கம் நான் திரும்பி கூட பார்க்க மாட்டேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவங்க மனசு ஆக்கி விட்டாப்புல. அதாவது ஐயா சொன்னது எப்படி இருந்துச்சுன்னா, அதிமுக கூட்டணிக்கு வான்னு சொன்ன மாதிரி தெரியல, திமுக கூட்டணியை விட்டு வெளியில வந்துடாத அப்படின்றதுக்கான ஒரு அரைகூவல் மாதிரி இருந்துச்சு. அது ஐயா பண்ணது அப்படித்தான். விசிகாவை கம்யூனிஸ்டையும் கெட்ட வார்த்தையில மட்டும்தான் திட்டலை. அதை என்ன அப்படின்னா ஐயாவுக்கு கடுப்பு, நாம கூப்பிடுறோம் வரமாட்டேன்றாங்களே, இவங்க மதிக்கல, அதை இத்தினூண்டு கட்சியே மதிக்கலை, அவரோட நினப்பு. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு பவர் இருக்கு, அவங்க வந்து ஏன் அந்த கூட்டணியில இன்னும் இருக்கிறாங்க, அந்த கூட்டணி ஏன் அவங்கள இன்னும் பிடிச்சி வச்சிருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சாத்தான் ஐயா நல்ல தலைவர் ஆயிடுவாப்பிள்ளைய. அவரை பொறுத்த வரைக்கும் அது ஒரு குட்டி கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, ஆல் ஓவர் இந்தியா கட்சி. முதல்ல அது தெரியுமா தெரியாது? அது தெரியுமா தெரியாது சொல்லுங்க. நம்ம ஒரு ஸ்டேட்டு, இப்போ பாசக வந்து ஒரு பெரிய கட்சி, அது பவர்ல இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் பயங்கரமா வேலை பார்த்து என்னென்ன வேலை பார்த்தாங்க, அந்த பாசக மேலே வர்றதுக்கு யார் யார் எவ்வளோ வேலை பார்த்தாங்கன்றது தெரியல. எப்பேற்பட்ட விஷயத்தையெல்லாம் உள்ளுக்குள்ள வெளியில தெரியாம மூடி தார்பாயை போட்டு வச்சிருக்காங்கன்னு உள்ள நுழைஞ்சு பார்த்தா தெரியும். ஆனா கம்யூனிஸ்டுக்குன்னு சொல்லிட்டு ஐயா அதை சொல்ற, கம்யூனிஸ்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு, அந்த விஷயத்தை இழந்துட்டு நிக்குதா, அது இழந்துட்டு நிக்குதா, அது வளர்றதுக்காக பிடிச்சி தொங்கிட்டு நிக்குதா, அதெல்லாம் வந்து அவங்களோட பிரச்சனை. ஆனா உங்களை நம்பலன்றது தானே அவங்க செய்யல. அதாவது உங்க பாணிக்கே வர, உங்க பாணிக்கு, அது இங்க ஒரிஜினலா கிடையாது, உங்க பாணிக்கு. இதுவே உங்களை வேண்டான்றுச்சு, இனிமே எவன் உங்களை கட்டிக்குவான்ற ரேஞ்சில் தான் இப்போதைக்கு அதிமுக கூட இருக்குது. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க அதிமுக வந்து பாசகவை வச்சிருக்கணும், ஆனா பாசக தான் அதிமுகவை வச்சிருக்கு. அதுதான் உண்மை. அது எப்ப கழட்டி விடுன்றது தெரியாது. கண்ட மேடைக்கு வாயை விட்டு கடைசி வரைக்கும் அந்த பக்கம் திரும்பி அந்த தலையை கூட வச்சு படுகாத அளவுக்கு அந்த ரெண்டு கட்சியையும் வந்து ஐயா வரட்டி விட்டாப்புல, வரட்டி விட்டார் அப்படித்தான் சொல்லணும்.
ஐயா ஏதோ ராசதந்திரம்லாம் பண்றது அவர் மனசுக்குள்ள நினப்பு, அப்படி விரட்டி விட்டாப்புல. சரி ரைட்டு, முடிஞ்சு போச்சு. இப்போ இதை விட அடுத்து ரெண்டு பெருசுக்கு போவோம். இப்போ ஆரம்பித்த ஒன்று, அப்பையிலேருந்து இருக்கிற ஒன்று. அவர் சீமானன்னு 15 வருஷத்துக்கு மேலே கட்சி நடத்திட்டு இருக்காப்புல. வந்ததுலேருந்து ஒரு இடத்துல கூட கூட்டணி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு அவர் போவே கிடையாது. ஜெயிக்கிறேன் ஜெயிக்கலை, நான் தனியாகவே நின்றுட்டு போகிறேன், தோக்குறேன் கடைசி வரைக்கும். என் அரசியல் வாழ்க்கையில் சட்டசபையோ நாடாளுமன்றத்தையோ நான் மிதிக்க கூட வேண்டாம்ப்பா, ஆனால் நான் எவன் கையிலையும் பிடிச்சிக்கிட்டுலாம் நான் நிற்க மாட்டேன். எனக்கு நான் தான் ராஜா, அடுத்தவனுக்கா அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் போக என்னால் முடியாது அப்படின்ற ஒரு நினப்பில் அவர் கடைசி வரைக்கும் இருக்கிறாப்புல. இந்த கூட்டம் இப்போ வரப்போகிற தேர்தலில் கூட நாங்கள் தனியாகத்தான் நிற்க போகிறோம் அப்படின்றத அறிவிச்சிட்டார். ஐயா எப்படி அந்த கொக்கியை போட்டு இழுக்கிறாருன்னா, ஒருமித்த கட்சியா, அதாவது எப்படி ஒன்று ஒரே ஒத்த கருத்துள்ள கட்சியா நாமெல்லாம் ஒன்று சேரணும். முதல்ல உங்களுக்கும் பாஜகவுக்கும் இடையில ஒரு ஒத்த கருத்து இருக்கா? முதல்ல அவங்க உங்களை ஒரு நீங்க ரெண்டே ஒரே மாதிரி வேவ்லென்த்தில் பேசுறீங்களா? இந்த பழைய இதுலலாம் ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போடுவாங்க, புருஷன் பொண்டாட்டியை உட்கார வச்சு அவருக்கு பிடிச்சதை நீ சொல்லு, இவங்களுக்கு பிடிச்சதை நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மாற்றி மாற்றி ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமலே பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். 0 மார்க்கு. அதே கதை தான் இப்போ பாஜக அதிமுக கூட்டணி. அவங்களே உங்களோட ஒத்து போக மாட்டேன்றாங்க. இன்னும் பல கட்சியில் ஒத்து போச்சுட்டீங்களா? இப்போ சீமானனும் சரி தாவேக்காவும் சரி விஜய் அவங்க ரெண்டு பேரும் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன், முடியாது, எங்க இதுக்கு நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், எங்க தலைவர் தான், அவர் நின்று அவர் ஜெயிப்பார், இல்லை எதிர்கட்சியாக வருவார், அது என்னமோ பண்ணிட்டு போறாரு, உன் கூட எல்லாம் ஒட்டி உறவாடணுன்ற அவசியம் எங்களுக்கு கிடையாது. அது ஐயா என்ன நினைச்சாருன்னா, அதிமுகவை பற்றி தவெக ஒரு வார்த்தை கூட பேசலையே, அதனால தான் மேல வந்து ஒரு பயபக்தி இருக்கு அப்படின்னு ஐயா பழனிசாமி நினைச்சிட்டாப்புல போல. அதனால கூப்பிட்டா எப்ப கூப்பிடுவார்னு காத்திருந்தேன். இதுல வேற இடையில நாங்க எப்பயுமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தவே இல்லையே, அதான் வெளியில போட்டு அடி அடி அடிச்சாங்களே சார், பர்னிச்சர்லாம் விழுந்து கிடந்துச்சே, பார்க்கலையா நீங்க? பேசுனாங்க, துணை முதலமைச்சர்னாங்க, பாதிக்கு பாதி சீட்டுன்னாங்க, எல்லாம் வெளியில வந்துச்சு. ஆனா கூச்சமே இல்லாம நான் பேசவே இல்லை. இனிமே நீங்க பேசவும் முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. இப்போ நான் தெரியாம கேட்கிறேன், இந்த ரெண்டு பேருக்கும் கூட்டணி அழைப்பு கொடுக்குறீல்ல ஒரு பேச்சுக்கு, அவங்க ரெண்டு பேர்லயும் அவங்க கட்சியில அவங்க தான் முதல்வர் வேட்பாளர்ன்றாங்க. இப்ப இந்த 3 பேர்ல குலுக்கல் முறையில யாரு முதல்வர் வேட்பாளர் இருப்பிய? 1.5 வருஷத்துக்கு ஒரு ஆள் முதல்வர் இருப்பார், எனக்கு புரியல. இதுல பாசக வேற இருக்கு, அப்ப நாங்க மட்டும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வேற உள்ளுக்குள்ள வருவாங்க. தவெக ரொம்ப தெளிவா சொல்லிடுச்சு. இப்ப நாம் தமிழருமே பாசக கூட ஒத்து போனாலும், ஆனா பாசக கூட நேரடியா ஒரே கேம்ப்ல உள்ள உட்கார்ந்து கேம்ப் ஃபயர் பண்ணி கும்மி அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் கிடையாது. அவங்கள போய் எப்படி இவங்களை உள்ள வச்சுட்டு எப்படி முதல்ல அவங்கள கூப்பிடியா? சரி ரைட்டு, நாம் தமிழர் கூட பரவாயில்லப்பா, அது கூட ஏதோ ஒரு இதுல, ஏன்னா இவ்வளவு வருஷம் அரசியல் பயணம் எதையாச்சும் சொல்லி சமாளிச்சு இருப்பாங்கன்னு வைங்கள.
தவெக ரொம்ப தெளிவாக ஃப்ரெஷ்ஷாக இப்போ தான் வந்திருக்கு. அவங்க இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. தெளிவாக சொல்லிருச்சு, எங்களுக்கு அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாசகன்ட்டு. அவன் கூட போயிட்டு ஒரு பக்கம் இதையும் இழுத்துக்கிட்டு ஒரு பக்கம் அதையும் இழுத்துக்கிட்டு நீ புரியலை எந்த விதத்தில் ஐயா பழனிசாமி இதை பேலன்ஸ் பண்ணியிருப்பாரு. ஒரு வேளை உள்ள வர்ற மாதிரி இருந்தா இல்லை பேச்சு அப்படி இருந்தா ஒன்று, இவங்க ரெண்டு பேரும் யாராச்சும் ஒருத்தர் உள்ள வர்ற மாதிரி இருந்தா அதை கழட்டி விடுறதான் பிளானா இருந்திருக்கும், வேற எதுவுமே கிடையாது இவ்வளவு. ஆனா அவங்க இப்ப அதுக்கும் வழி இல்லைன்ட்டாங்க. இப்ப ஐயா பழனிசாமி கிட்டத்தட்ட இந்த ஒரு ரவுண்டான இடத்துல இந்த கலகலப்பு படம் பார்த்துருக்கீங்களா, அதுல அந்த போலீஸ்காரரு பின்வாசல் வழியா ஏறி உட்காரலாம்னு சொல்லிட்டு போயிட்டு உள்ள பாதி உள்ள மாட்டிக்கும், மீதி வெளியில மாட்டிக்கும். உள்ள அவன் அடிப்பான், வெளியில இவன் அடிப்பான். பழனிசாமி ஐயா நிலைமையும் அதே தான், அதே தான். இப்போ வெளியிலையும் வர முடியாது, உள்ளேயும் போக முடியாது. இப்போ கூட்டணின்னு சொல்லிட்டு அது ஒன்று தான் எஸ்டிபிஐ. அது என்ன நடக்க போகுதுன்றதும் தெரியல. அதுவும் கடைசி நேரத்தில் பிச்சுக்கிட்டு ஓடிடும். ஏன்னா அங்கனுக்குள்ளேயே வச்சு கேட்பாங்க, அவங்க ஆளுகளே கேட்பாங்க, எப்பா இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காங்களே இன்னமுமா நீ இங்கே இருக்க, உன்னையெல்லாம் நான் எப்படி நம்புறதுன்னு அவருக்கு இருக்கிறதும் ஓடி போயிடும். யோசிச்சு பாருங்க. இப்போ ஐயா பழனிசாமி வேற வழியே கிடையாது. கடைசி வரைக்கும் யாராச்சும் வந்தா தப்பிச்சு போயிடலான்னு ஐயா நினச்சிக்கிட்டு இருந்திருக்காப்புல, யாராச்சும் வந்தா. ஆனா யாருமே ஐயாவுக்கு துணையா நிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா இதை நம்மளை தூக்கிறதுக்கே யாராச்சும் ஒருத்தர் வேணும், இதுல இதுவரை வேற நம்ம தூக்கி தெரியமாக்கோம் அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாத்துக்கும் வரும் இல்லையா? அந்த இடத்துல தான் இருக்காரு. அவர் என்னென்னமோ போட்டு பார்த்தாரு, இப்ப எதுவுமே இல்லைன்றது உறுதியாகி போச்சு. ஆனா அவங்க இப்ப என்ன சொல்லுவாங்க தெரியுமா, அதிமுகவுக்கு யாரும் வரலன்னா அது அதிமுகவுக்கு லாஸ் கிடையாது, அது அவங்களுக்கு தான் லாஸ். பாவம் அவங்களால வந்து அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. தனியா நின்று ஜெயிக்கிற சக்தி அதிமுகவுக்கு இருக்குது. அதாவது பாசக கூட்டணியில் இருந்தாலும் அது தனியா இருக்க மாதிரி தான் அவங்களுக்கு கணக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் நயினார் தான் ஓப்பனாக சொல்லிட்டாரு, 2026 தேர்தல்லாம் நமக்கு வந்து ஒரு மேட்ரே கிடையாது, அதை தூக்கி கடாஸ், நமக்கு 2029 தான். அவர் தெளிவாக இருக்காப்புல. அதுக்கேற்ற மாதிரி தான் இவங்களும் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஐயா பழனிசாமி ஒரு விதத்தில் பார்க்குறப்ப உண்மையில ரொம்ப கஷ்டமாக இருக்கு. எவ்வளோதான் வெளியில் ஒரு பக்கம் பில்டப் பண்ணாலும் எந்த பில்டப்பும் மேலே எழும்பாமல் தரையிலேயே கிடக்கு. ஒரு நேற்றைக்கு வந்தவன் கூட ஐயாவை மதிக்க மாட்டேன்றாங்க அப்படின்றதுல ஐயா காதுக்கு போகத்தான் செய்யுது. அது ஒப்பாரி டெய்லி உண்டுன்னு வைக்கல, அதை பாவம் அவர் அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே போயிட்டு ஏன்டா இவ்வளோ இந்த கிட்டத்தட்ட எனக்கு உண்மையில அவரை பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, இந்த பிதாமகன் படத்தில் இவர் கத்துவாப்புல இல்லை சூர்யா கத்துவாப்புல, ஐயோ நானும் தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு கிடக்கிறேன், ஒரு வயம் வாங்க மாட்டேங்கிறான், பேசாமல் 4 ஆடு மாடு வாங்கி கூடியா நான் மேய்ச்சிட்டு பேசாமல் உனக்கு பிஸ்னஸ் பண்ணி தர்றேன் அப்படின்ற ரேஞ்சில் தான் ஐயா இருக்கார். எதை முடிஞ்ச வரையும் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. பார்ப்போம் எலெக்ஷன் வரைக்கும் எவ்வளவு எல்லை தான் போகிறான்றதை நம்மளும் பார்ப்போம். நன்றி.